நம்ம தெல்ல தெளிவா சொல்லி இருக்கோம் விகிதாச்சார அடிப்படை பிரதமர் அவங்க சொல்லிட்டாங்க உள்துறை அமைச்சர் சொல்லிட்டாங்க இப்போ அனைத்து கட்சி கூட்டம் நாளை காலையில சட்டம் ஒழுங்குக்காக கூப்பிட்டோம் நாங்க போய் அறிவாலய வாசல்ல இருந்து உள்ள போறோம் செக்ரட்டரியேட்டுக்கு நாளைக்கு காலையில பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை எப்படி குறைக்கிறது அதிர்கட்சி அனைத்து கட்சி கூட்டம் நாங்க போறோம் ஏன்னா ஒரு திருமணத்து கலைச்சால் கூட எதுக்கு போகணும்னு தெரிஞ்சு போனா தான் அந்த நிகழ்வு சிறப்பா இருக்கும் நாற்பத்தஞ்சு கட்சிகளை கூப்பிட்டு இருக்காங்க முதலமைச்சருக்கே தெரியாது இப்போ எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு வரப்போது தமிழ்நாட்டுக்கு வந்து பன்னெண்டு சீட் அதுல குறையுங்கிறார் அப்படி இருக்கும்போது எப்படி சொல்றாரு நாங்க சொன்னோமா சொல்லல மத்திய அரசு அதிகாரிகள் தகவல் கொடுத்தாங்களா இல்லீங்கன்னா இல்ல முதலமைச்சர்கிட்ட சீக்ரெட் டாக்குமெண்ட் இருக்கு அதுவும் இல்ல அதனால முதலமைச்சர் அவர்கள் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு வரும் பொழுது தமிழகத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறையும் எப்படி சொல்றாங்க குறையாதுன்னு ஆளுங்கட்சி நாங்க சொல்றோம் குறையாதுன்னு உள்துறை அமைச்சர் சொல்றோம் குறையாதுன்னு பிரதமர் சொல்றாங்க அதைவிட முதலமைச்சருடைய வார்த்தைக்கு நம்பிக்கை அதிகமானா முடிவெடுக்கக்கூடியவங்க நம்ம கட்சிங்க பாஜக தொகுதி மறுசீரமைப்பு வரும் பொழுதோ அந்த குழு போட்டு அதற்கு நல்ல ஒரு முடிவை எடுக்க வேண்டியதும் பாரதிய கட்சி தேசிய ஜனநாயக இல்லைன்னு முதலமைச்சருக்கு எந்த அதிகாரமும் இல்லாதவரு சென்னையில் உட்கார்ந்து இல்ல குறையும் குறையும் எப்படி அந்த கூட்டத்துக்கு போறதுங்க அதனாலதான் தெளிவா பதில் கடிதம் எழுதியிருக்கோம் எழுதின கடிதத்தையே விகிதாச்சார அடிப்படையில் புரோரேட்டா ஒரு தொகுதி கூட குறையாம எல்லா மாநிலத்திற்கும் சம வாய்ப்பு இருக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் அரசியல் பண்ணாங்களா நாம ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்ப வருதுன்னு பாராளுமன்றத்தில் சொன்ன பிறகு தப்பு சிப்பன் இருக்காங்க இவர்களுக்கு மக்கள் விஷயத்தை பத்தி பேசுவதற்கு நேரம் இல்லை இவர்களுக்கு அரசியல் பண்ண ஒரே நாடு ஒரே தேர்தல் முடிஞ்சு போச்சா அடுத்தது தொகுதி மறுசீரன் இது முடிஞ்சுதா இன்னும் ஆறு மாசம் கழிச்சு சுற்றுச்சூழல் நிலவரம் தூக்குவாங்க ஆனால் மக்கள் பிரச்சனைய தீர்க்கறதுக்கு கூட்டம் கூப்பிட்டுங்க சம்பந்தமே இல்லாத பிரச்சனை நம்ம சொல்லாத ஒரு பிரச்சனை நாம் சொல்வதற்கு நேரெதிரான கருத்து இருக்கக்கூடிய முதலமைச்சர் தொகுதி மறுசீரமைப்பு பத்தி சொல்றதெல்லாம் பொய்யுங்க அந்த கூட்டத்துக்கு எதுக்கு போடணும் நீங்களே சொல்லுங்க மீனவை சொந்தங்களை சந்திக்க இருக்கிறோம் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா ஜெய்சங்கர் அவர்கள் பத்தாம் தேதிக்கு பிறகு நேரம் கொடுத்திருக்காங்க டெல்லியில பத்தாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதிக்குள்ள அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் நாகை ராமநாதபுரம் புதுச்சேரி காரைக்கால் இந்த பகுதியினுடைய மீனவ தலைவர்களை கூட்டிட்டு போறோங்க இதுல நாம இரண்டு விஷயத்தை தொடர்ந்து வைக்க போறோம் ஒன்று இலங்கையினுடைய புது அதிபர் வந்த பிறகு கைதுகள் அதிகமாகி இருக்கு நீங்கள் மன்னார் பக்கம் போகிறீங்க இந்த பக்கம் போனால் பிடிக்கிறாங்க கன்னியாகுமரி பக்கம் போகிறனாலும் இன்டர்நேஷனல் பார்டர் பக்கம் போனால் பிடிக்கிறாங்க அதுவும் கடுமையான அங்கே வந்து பெயில் கண்டிஷனை கடுமை பண்ணியிருக்காங்க இதை வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நான் ஒரு கடிதமே எழுதினேன் அதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் பதில் கடிதம் போட்டாங்க அந்த கடிதத்தை பதிவு பண்ணிருக்காங்க பாருங்க அதுல என்ன சொல்லியிருக்காங்க இல்ல நாங்களும் கடுமையா பேசணும் பிரதமரும் கடுமையா பேசினாங்க இந்த மாதிரி மீனவர்களுடைய பிரச்சனையை வந்து மனிதாபிமான பிரச்சனையா பாருங்க சட்டம் ஒழுங்கா இன்டர்நேஷனல் பார்டரா பாக்காதீங்க அதனால கூடிய விரைவுல குறிப்பாக இந்த இலங்கை கைதுக்கு வந்து நாங்க ஒரு முடிவு எடுக்கிறோம் அதே நேரத்துல இரண்டாவது கோரிக்கை என்னன்னு அப்படின்னாங்கன்னா நம்முடைய மீனவ சொந்தங்களுக்கும் கூட நம்முடைய சொந்தங்களுக்கும் கூட நாம இன்னைக்கு மீனவர்கள் நல்லவங்க அவங்க மேல தப்பில்ல இப்போ அவன் நல்லபடியா போயிட்டு வரான் சில சமூக விரோதிகள் மீனவர்கள் போர்வையில கடத்தல் பண்றாங்க அதை கோஸ்ட் கார்டு பிடிக்கிறாங்க அதையும் நம்ம இல்லையே மறுக்க முடியாதுங்க மீனவ சொந்தங்கள் பாவம் இருநூறு ஆண்டு காலமாக எப்படி மீன் பிடிச்சாங்களோ அதே மாதிரி பிடிக்கிறாங்க இந்த பார்டர்ல எப்படியா வந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்துச்சு அதை தீவை கொடுத்த பிறகு ஆனா சில சமூக விரோதிகள் அதை பயன்படுத்தி தூண்டியே விடுறாங்க அது உண்மை அது உண்மை அதை வந்து நம்முடைய கோஸ்ட் கார்டு இங்க கட்டுப்படுத்தணும் அதனால கோஸ்ட் கார்டுக்கும் நாங்க வேண்டுகோள் விடுக்கிறோம் நம்ம சைட்ல யாராவது அந்த மாதிரி பண்றாங்கன்னா இங்கேயே தடுத்து நிறுத்தங்க எதுக்கு இலங்கைக்குள்ள போகணும் மீனவர்கள் பிரச்சனை வேறு ஆனால் மீனவர்களுடைய போர்வையில் யாராவது சமூக விரோதிகள் தப்பு பண்ணுறாங்கன்னா அதையும் நாங்கள் இந்த நேரத்தில் கண்டிக்கணும் அதே நேரத்தில் கடந்த முறை மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடந்ததை பற்றி நம்ம பேசணும் அதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ரெண்டு கடிதத்தில் பதில் சொல்லியிருக்கிறாங்க இலங்கையினுடைய வைஸ் அட்மிரல் அவங்க பதில் கொடுத்துருக்கிறாங்க அது ஆக்சிடென்டல் டிஸ்சார்ஜ் ஆஃப் வெப்பன் அதாவது வேண்டுமென்றே நாங்கள் சுடல துறை ரீதியான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கோம் ஆக்சிடென்டல் டிஸ்சார்ஜ் ஆஃப் வெப்பன் ஸோ எல்லா விஷயத்தையும் கம்பீரமாக நாங்கள் எடுத்துருக்கோங்கன்னா எந்த கட்சியையும் விட பாரதிய ஜனதா கட்சி தான் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் துடித்து கொண்டிருக்கோம் ஆ கரெக்ட் கரெக்ட் நல்ல கேள்வினா இன்றைக்கு அந்த கடிதம் சமூக வலைதளத்தில் பதிவில் பார்த்திங்கன்னா அமைச்சர் சொல்லியிருப்பாங்க கடைசியா ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப் இந்தியா இலங்கை இங்க இரண்டு அமைச்சர்கள் அமைச்சர்கள் மீனவர்கள் மீனவர்கள் பேச்சுவார்த்தை இரண்டாயிரத்து இருபது அக்டோபரில் நடந்துச்சு நாங்க இலங்கை பிரதமருக்கு சொல்லியிருக்கோம் உடனடியாக ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப்பை

நான் படித்த பள்ளியில மூன்று மொழி என் நண்பர்கள் வந்து சில பேர் ஹிந்தி எடுத்தாங்க என் நண்பர்கள் சில பேர் பிரெஞ்சு எடுத்தாங்க என் நண்பர்கள் சில பேர் சமஸ்கிருதம் எடுத்தாங்க நான் தமிழ் எடுத்தேன் நான் பதினொன்றாவது பன்னெண்டாவது எல்லாம் எடுத்து படிச்சீங்கன்னா அவங்க தெரியாதல்ல படித்தவங்களுக்கு தானே தெரியும் படிக்காத அரசியல்வாதிகளுக்கு அதை பத்தி தெரியாதல்ல சும்மா தான் சொல்லுவாங்க ஆனால் நான் படித்த பள்ளியில மூன்று மொழி இருந்துச்சு தமிழ் ஆப்ஷனலா இருந்துச்சு நான் தாய்மொழி தமிழ் எடுத்து தான் நான் லெவன்த் டுவெல்த் படித்தேன் வேணும்னா அவங்க போய் ஸ்கூல் ரெக்கார்ட் எடுத்து செக் பண்ணட்டும் இன்னைக்கு நான் பேசுவது நம்ம காலத்தை பத்தி பேசலாம் குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு மூன்றாவது மொழி படிக்க வேண்டும் என்று பேசுகின்றோம் அவர் என்னை பற்றி சொன்னாலும் நான் பதில் சொல்றேன் நான் படிச்ச எப்படி இருந்துச்சு அதன் பிறகு இருபத்தி ஆறு வயசில் நான் கன்னடம் கத்துக்கிட்டேன் ஹிந்தி கத்துக்கிட்டேன் இப்ப தெலுங்கு கத்துக்கிட்டு இருக்கேன் அதெல்லாம் ஒரு மனிதன் இது ஒரு ஆர்வமாக கத்துக்கல தப்பு அதுதான் குழந்தையும் செய்யணும் எங்களை பொறுத்தவரை ஒளிவு மறைவு இல்லாம தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்குங்களா நாங்க யாருமே இருமொழி ஸ்கூல் நடத்தல நாங்க என்ன கருத்தை சொல்றோமோ எங்க நெஞ்ச திறந்து பார்த்தாலும் அதே கருத்து தான் உள்ள இருக்கு